ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மெமர் ஆஃப் ரட்டியோட எபிசோட் த்ரீ தான். எல்லாருமே இதுக்கு அதிகமாக ஓட் பண்ணியிருக்கீங்க, அதனால் இந்த ட்ராமா ஃபஸ்ட்டு போட்டுடலாம். வாங்க இப்போ எபிசோடுக்குள்ளே போகலாம். லாஸ்ட் எபிசோடில் நம்ம தீ தான் சிஎம் பிஸ்னஸ் மேனோட பையன் அப்படிங்கிற விஷயம் நம்ம ரட்டிக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதை கேட்டதும் ரட்டி ரொம்பவே ஷாக் ஆயிடுறான். அவங்க அப்பாவுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணாமல் சில மாதிரி நின்றுட்டுருக்கான். அவங்க அப்பா வந்து அவனை கூப்பிட்டு டிரான்ஸ்லேட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தான் அவனும் டிரான்ஸ்லேட் பண்ண ஆரம்பிக்கிறான். சிஎம் பிஸ்னஸ் மேனோட பையன்தான் இவர். இவரோட பேர் வந்து சுரத்தி அப்படின்னு சொல்கிறான். நான் லாஸ்ட் எபிசோட்லேயே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், எனக்கு ஃபுல் பேர் வரல, அதனால் நான் ஆஃப் பேர் மட்டும் சொல்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் எஜுகேஷனில் வந்து மினிஸ்டராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபஸராகவும் இருக்காங்க சிவில் டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பாவும் சரி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் வந்து வந்திருக்கு, அதை இவங்க கிட்டே திருப்பி கொடுக்குறாங்க. இந்த லெட்டருக்காக தான் ரட்டியோட அப்பா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க போல இருக்குது. சரி ஓகே அப்படின்ட்டு இவங்களும் வாங்கிக்கிறாங்க. ரட்டியை வந்து அந்த லெட்டரில் என்ன இருக்குன்னு சொல்லி படிக்க சொல்கிறாங்க. தீயோட அப்பா ரட்டியோட அப்பா கிட்டே பேசுகிறாங்க. ஏற்கனவே என்னோட பையனும் உங்களோட பையனும் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறாங்க. ரட்டி வந்து சிஎம்ஐ சேர்ந்தவனாக இருக்கிறதுனால அவன் இங்கே கொஞ்ச நாள் ப்ரொஃபஸராக வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டு வந்து ரட்டியோட அப்பாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ரட்டி வந்து லெட்டரை பார்க்குறான். லெட்டர்லேயும் அதான் எழுதியிருக்கு, சிஎம் நாட்டில் உள்ளவங்க ஃப்ரெஞ்சு நாட்டில் உள்ளவங்க கிட்டே சொல்லியிருப்பாங்க போல் ரட்டியை வந்து ப்ரொஃபஸராக இருக்க வைக்க முடியுமா அப்படின்னு. அதனால தான் இந்த மாதிரி லெட்ரு போட்டிருக்காங்க. இதை கேட்ட ரட்டியோட அப்பா, அவன் என்னோட பையன், அவனை எப்படி நீங்கள் ப்ரொஃபஸராக இருக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவர் வந்து, நீங்கள் இந்த நாட்டை சார்ந்தவங்கள தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அப்படி பார்க்கும்போது ரட்டிக்கு வந்து இந்த நாட்டிலையும் பங்கு இருக்குது, அவனை தவிர வேறு யாராலையுமே வந்து இந்த வேலையை சரியாக செய்ய முடியாது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. நம்ம தீயோட அப்பாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணலை, ரெண்டு நாடுமே வந்து இன்னும் நட்பாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லெட்டரில் வந்து என்ன எழுதியிருக்குன்னா, கூடிய சீக்கிரமே வந்து ரட்டியோட அப்பாவை வந்து ஊருக்கு கூப்பிட்ருப்பாங்க போல இருக்குது, அதனால் அவர் ரொம்பவே முக்கியமாக கிளம்ப வேண்டியது இருக்குது, அதனால் தீயோட அப்பாவும் நீங்கள் சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. டிஸ்கஷன் முடிஞ்சதும் நம்ம ரட்டி அங்கேருந்து வெளியே வந்து குளத்துக்கிட்ட நிற்கிறான். அப்போ அவன் கூட நடந்த பழசெல்லாம் யோசிச்சு பார்க்குறான். இவனோட பேரை பற்றியும் யோசிச்சு பார்க்குறான். அவனுக்கு தீ மேலே ரொம்பவே கோபம் வருது. தீயும் தீயோட அப்பாவும் வந்து வீட்டுக்கு வராங்க. தீ வந்து அவங்க அப்பா கிட்ட கோவமாக, உங்களோட ராஜதந்திரத்தெல்லாம் பயன்படுத்துறதுக்கு வேறு வழி கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு தீயோட அப்பா வந்து, நான் அவங்கள ஒன்றும் ஃபோர்ஸ் பண்ணல, அது அவங்களோட விருப்பம்தான், அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரெண்டு நாட்டுக்குடைய நட்பு வந்து இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இனிமேல் எந்த விஷயத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டேன்னு தீ சொல்கிறான். ஆனால் அவங்க அப்பாவை இவனோட கோவத்தெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்லை, நீ தான் இதெல்லாம் முன்னாடி நின்று கவனிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கடைசியாக திருடன் கையிலே சாவி கொடுத்த மாதிரி நம்ம தீ கையில் வந்து ரட்டி மாட்டிக்கிட்டான். அங்கேருந்து தீ கோபமாக அவனோட ரூம்குள்ளே வரான். வந்து நம்ம ரட்டிக்காக ஒரு லெட்டர் எழுத ஆரம்பிக்கிறான். ரட்டி வந்து வேலை விஷயமான ஃபைல்ஸ் எல்லாம் அவங்க அப்பா கிட்டே கொடுக்குறான். கொடுத்துட்டு கிளம்புறான். அப்போ அவங்க அப்பா வந்து ரட்டியை ஸ்டாப் பண்ணி, நீ இன்றைக்கி நடந்ததை பற்றி என்ன நினைக்கிற, நீ இங்கே இருக்கிறியா இல்லை என் கூட வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நம்ம ரட்டி வந்து எதுனாலும் உங்களோட விருப்பம்தான், உங்களோட விருப்பம் எதுவாக இருந்தாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறான். அவங்க அப்பா அப்புறம் யோசித்து பார்த்துட்டு, இல்லை இதை உன்னோட முடிவு தான் ரொம்பவே முக்கியம், நீ இதை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனாலும் ரட்டி உங்களோட முடிவை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறான். அவங்க அப்பா யோசித்து பார்த்துட்டு, நம்ம நாட்டுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தா நீ இங்கே இருக்கிறது தான், நீ வந்து இதை உடனே சொல்ல வேண்டாம், கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு உன்னோட முடிவு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நம்ம ரட்டி வந்து வழக்கம் போல் லெட்டர் எழுத ஆரம்பிக்கிறான். அதில் வந்து நம்ம தீ ஏமாத்துனதும் அவங்க அம்மா வந்து என்னை பார்க்க வராதிங்க அப்படின்னு சொன்னதும் தான் அவன் எழுதிக்கிட்டு இருக்கான். நீங்கள் வந்து இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்கள், நான் இங்கே வந்து வேலை பார்க்கவா வேணாமா அப்படின்னு, நீங்கள் டிசிஷன் எடுக்கிறது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எழுதிடுறான். ஜாம் வந்து ரட்டிக்காக சாப்பாடு கொண்டு வரா. அப்போ வந்து ஒரு லெட்டர் எடுத்து நம்ம ரட்டிக்கிட்ட இது குய் கொடுத்தான் இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. அதை பார்த்ததும் நம்ம ரட்டிக்கு தெரிஞ்சிருச்சு இது தீக்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு. இங்கே ஒரு பக்கம் தீ வந்து ரட்டியை மீட் பண்ணுறதுக்காக போட்டில் வந்துட்டுருக்கான். ரட்டி வந்து அந்த லெட்டரை பார்க்குறான். சரின்னு ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அதில் வந்து பத்து மணிக்கு நான் வந்து ரிவர்கிட்ட வெயிட் பண்ணுறேன், நீயும் அங்கே வந்துரு, என்னை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். ஆனால் ரட்டி வந்து இதெல்லாம் மதிக்கவே இல்லை, அவன் பாட்டுக்கு போய் படுத்துடுறான். தீ வந்து ரொம்ப நேரமாகவே ரட்டிக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பான். ஆனால் திடீர்னு மழை வர ஆரம்பிச்சிருது. சரி போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறான். அப்போ தான் ரட்டி அந்த இடத்துக்கு வரான். ரட்டி வந்து கோவமாக, நீ எதுக்காக என்னை இங்கே வர சொன்ன, திருப்பி என்னை ஏமாத்துறதுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை கேட்டுட்டு தீ எந்திரிச்சு அவன்கிட்ட வரான். நான் உன்னை இதெல்லாம் ஏமாற்றணும் அப்படிங்கிறதுக்காக செய்யலை, நான் ஒரு சாதாரண மனுஷனாக இருந்து உன்னை புரிஞ்சுக்கணும்னு நினச்சேன், அதனால தான் உன்கிட்ட போய் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டுட்டு ரட்டி வந்து நீ இப்போ இப்படி பேசுகிறதெல்லாம் தேவையில்லாதது, இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறான். தீ வந்து நீ ப்ரொஃபஸராக இருக்கிறதுக்காக உன்னை பார்த்துக்கிறதுக்கு என்ன தான் எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ரட்டி வந்து அதுக்கு அவசியமே கிடையாது, எங்கள் அப்பா வந்து என்ன தான் இதில் டிசிஷன் எடுக்க சொல்லியிருக்காங்க, இதில் யாரும் என்னை ஃபோர்ஸ் பண்ண போகிறது கிடையாது, அதனால நான் வந்து ப்ரொஃபஸர் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். தீ வந்து ரட்டியை ஸ்டாப் பண்ணி எவ்வளவோ புரிய வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறான். ஆனால் ரட்டி வந்து சும்மா விடுறதா இல்லை, நீ ஒன்றும் எனக்கு ஃப்ரெண்டு கிடையாது, இனிமேல் அஃபிஷியல் தவிர அன்அஃபிஷியலாக எனக்கு எந்த லெட்டரும் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான்.
அடுத்த நாள் காலையில் ரட்டியோட அப்பா எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்து வச்சிட்ருக்காங்க. அப்போ ரட்டி வந்து நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறான். ஜாமும் குய்யும் எல்லா திங்ஸும் எடுத்து வச்சிட்ருக்காங்க. அப்போ தான் அங்கே நம்மளோட தீ வரான். வந்து இந்த மாதிரி யாரெல்லாம் கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஜாம் வந்து ஃப்ரெஞ்சில் இருக்கிற எல்லாருமே கிளம்பிட்டாங்கன்னு சொல்கிறா. நம்ம ரட்டியும் கிளம்பிட்டானா அப்படின்னு சொல்லி தீ கேட்குறான். ஆமாம் உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லி நம்ம ஜாம் சொல்கிறா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஷிப்பை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லவே நம்ம தீ வந்து வேகமாக ரட்டியை பார்க்கறதுக்காக போகிறான். அங்கே இருக்கிற ரட்டியை பார்த்து நீ இங்கேருந்து போகிறேன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சாஃப்டாக கேட்குறான். ஆனால் அவங்க அப்பாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே உங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லை, நாங்கள் இவனை வந்து ப்ரொ ப்ரொஃபஸராக இருக்கிறதுக்காக கேட்டோம், ஆனால் அதை பற்றி எந்த பதிலுமே நீங்கள் சொல்லாமல் இங்கேருந்து கிளம்புறீங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக கேட்குறான். இதை பார்த்து அவங்க அப்பா உன்னோட ஃப்ரெண்டுக்கு நீயே சொல்லி புரிய வை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்புறம் தான் தெரியுது ரட்டி இங்கே தான் இருக்க போகிறான். அவங்களோட அப்பாவும் அவங்களோட சேர்ந்தவங்களும் தான் கிளம்புறாங்க.
இதை பார்த்துட்டு தீ நீ கிளம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ரட்டி வந்து நான் வந்து கிளம்பிட்டா இங்கே ப்ரொஃபஸர் வரலையே யார் பார்க்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்புறம் தான் புரியுது இவன் கன்ஃபார்மாக இங்கே தான் இருக்க போகிறான் அப்படின்னு. எது எப்படியோ எபிசோட் த்ரீலேயே வந்து அப்பாவை வழி அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. இனிமேல் தான் இவங்களோட லவ் எல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. தீ வந்து ஒரு இடத்துக்கு ரட்டியை கூட்டிகிட்டு வரான். நீ இனிமேல் இங்கே தான் தங்க போகிற, நான் இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் நம்ம ரட்டியை வந்து சரிங்க சார் அப்படின்னு சொல்கிறான். இவன் சாருன்னு சொல்கிறத கேட்டதும் நம்ம தீ வந்து என்னை வந்து தீன்னு கூப்பிடு, ஏன் சாருன்னு கூப்பிட்ற அப்படின்னு கேட்குறான். பொய்யா நடிக்கிறவங்க கிட்டலாம் என்னால் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே ப்ரொஃபஸர் வேலைக்காக தான் வந்திருக்கேன், ரெண்டு பேரும் அவங்கவுங்களோட வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறான். அடுத்த நாள் காலையிலையும் விடியுது.
ரட்டி வந்து ஜாமியும் குய்யையும் ரொம்பவே மிஸ் பண்ணுறான். வெயிட்டை வந்து தூக்க முடியாமல் தூக்கிட்டு வரான். அப்போ திடீர்னு நம்ம குய் வந்து அதை பிடிச்சிக்கிறான். அது யாருன்னு பார்த்தா நம்ம குய்யி. உடனே நம்ம ரட்டிக்கு வந்து ஷாக் ஆகிடுது. அவன் மட்டும்தான் வந்திருக்கான்னு பார்த்தா நம்ம ஜாமும் வந்திருக்கா. அவள் வந்து ரட்டிக்காக காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கா. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததில் நம்ம ரட்டிக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சி. அவன் வந்து ட்ரேவை பார்க்குறான். அதில் ரெண்டு பாயில்டு எக் இருக்குது, அதேமாரி ரெண்டு காஃபி இருக்குது. நீங்கள் எதுக்காக ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரட்டி கேட்குறான். ஒன்று வந்து எனக்காக, நான் உன் கூட இங்கே தான் இருக்க போகிறேன், அதனால தான் எனக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் உனக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன், என் கூட பேசுகிறதும் பேசாததும் உன்னோட விருப்பம்தான் அப்படின்னு சொல்லிடுறான். ரட்டி காஃபி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கப்பில் கை வைக்கிறான். அதே கப்பில் தான் நம்ம தீயும் கை வைக்கிறான். ரட்டி உடனே வேணாம் அப்படின்ட்டு கை எடுத்துடுறான். காஃபி ஆறுறதுக்கு முன்னாடியே குடித்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம தீ சொல்கிறான். ரட்டி வந்து அவன் கையில் இருக்கிற காஃபியை வாங்கிக்காமல் ட்ரேயில் இருக்கிற காஃபி எடுத்துட்டுறான். கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக மையும் மேக்கும் ரூம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ மேக்கு வந்து எனக்கும் உங்கள் கூட வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு இவரும் வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. தீயோட அப்பா தீயை கூப்பிட்டு ரட்டிக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. தீயும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். சரி நீயும் அந்த கிளாஸில் போய் ஜாயின் பண்ணிக்கோ, நீயும் ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டீங்கன்னா உனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், மணியாகுது, அதனால் நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கிளாஸ்க்கு போகலான்னு நம்ம தீ கிளம்புறான். அப்போ அவங்க அப்பா வந்து திருப்பி அவனை கூப்பிட்றாங்க. இந்த பார்சலை வந்து உன்னோட தம்பிக்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. தீ வந்து பக்கத்தில் தானே இருக்குது, நீங்களே போய் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவங்க அப்பா வந்து உன்னோட பாட்டி பற்றி உனக்கு தெரியாதா, என்னால் போக முடியாது, நீயே போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு நம்ம தீயும் அதை வாங்கிக்கிறான்.
ரட்டி அவங்க அம்மா கிட்டே எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கிறான். இங்கே ஒரு பக்கம் பார்த்தா அவங்களோட அங்கிளும் அங்கிளோட பையனும் வராங்க. குண்டக்குக்கு இந்த கிளாஸில் சுத்தமாக விருப்பமே இல்லை போல இருக்குது. ஆனால் அவங்க அப்பா தான் ஃபோர்ஸ் பண்ணி இழுத்துட்டு வராங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பேசிட்டு வராங்க ரெண்டு பேருமே. கிளாஸ்க்குள்ளே வந்து பார்த்தா நம்ம ரட்டி தான் ப்ரொஃபஸராக இருக்கான். நம்ம குண்டக்கு வந்து ரட்டிக்கு வந்து போ பண்ணுறான். இதை பார்த்துட்டு அவங்க அப்பா வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. நீ இங்கே என்ன பண்ணுற, உங்கள் அப்பா கூட நீ ஃப்ரெஞ்சுக்கு வந்து கிளம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம தீ வரான். இவன் தான் வந்து நமக்கு ப்ரொஃபஸராக இருக்க போகிறான் அப்படின்ற விஷயத்த சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஞ்சு கற்றுக்கிறதுக்காக ஒரு நாட்டோட பிரின்ஸும் வந்திருக்காங்க. அவங்கள வந்து நம்ம தீ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான் நம்ம ரட்டிக்கிட்ட.
ரட்டி பேசுகிறத பார்த்து நீங்கள் ரொம்பவே நல்லா தாய் பேசுகிறீங்க அப்படின்னு அந்த பிரின்ஸ் சொல்கிறாங்க. இதை கேட்ட அங்கிளுக்கு வந்து பொறுக்கலை. அவன் என்னோடய வீட்டில் வேலைக்காரனாக தான் இருந்தான், ஏதோ அவனோட நல்ல நேரம் ஒரு ஃப்ரெஞ்ச்மேன் வந்து அவனை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அதனால தான் இப்போ அவன் இந்த நிலமையில இருக்கான் அப்படின்னு பேசுகிறான். நம்ம குண்டக்கு வந்து எவ்வளோ வந்து சத்தம் போடாதீங்க அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவர் வந்து கேட்குற மாதிரியே தெரியல. ரட்டி வந்து அவனோட கிளாஸை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். இதை வெளியே இருந்து மைக் வந்து கேட்டுட்ருக்கான். அவன் என்னென்னலாம் சொல்கிறானோ அதையே இவனும் திரும்பி சொல்லி பார்க்குறான். கிளாஸில் எல்லாருமே நல்லா தான் கவனிச்சிட்ருக்காங்க. ஆனால் அங்கிள் வந்து நீ சொல்லி கொடுக்குறதே சரியில்லை அப்படின்னு அவனை பற்றி குறை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம குண்டைக்கும் எவ்வளவோ வந்து அமைதியாக இருங்க அப்பா அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவர் வந்து கேட்குற மாதிரியே இல்லை. நீ வந்து ஒரு சர்வெண்ட்டோட பையன், உனக்கு இந்த ப்ரொஃபஸர் போஸ்டிங்லாம் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நம்ம தீயும் கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க, கிளாஸ் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறான். ரட்டி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு, நீங்கள் ஒழுங்காக கிளாஸில் இல்லை அப்படின்னா நான் வந்து மினிஸ்டர்கிட்ட சொல்லி என்னோடய ஸ்டூடெண்ட் நேம்லேருந்து உங்களை வந்து தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறான். இதை கேட்டதும் அங்கிள் எந்திரிச்சு நின்று சண்டை போடலான்னு ஆரம்பிக்கிறாங்க. உடனே இடையில அந்த பிரின்ஸ் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா, உங்களால் எங்களுக்கெல்லாம் கிளாஸ் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவரும் சரின்ட்டு உட்காந்துடுறாரு. கிளாஸ் வந்து முடிகிற டைம் ஆச்சு. நம்ம ரட்டி வந்து எல்லாருக்கிட்டையும் கிளாஸ் வந்து முடிஞ்சிருச்சு, நாளைக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். கிளம்பலாம் அப்படின்னு சொன்னதும் நம்ம குண்டக்கு வந்து பக்கத்தில் இருந்த கதவு வழியாக நைஸாக அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் வெளியே ஓடிடுறான். அப்போ நம்ம மெக்கு மேலே இடிச்சிடுறான். மாற்றி மாற்றி நீயா நீயான்னு ரெண்டு பேரும் ஷாக்கில் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு நம்ம குண்டக்கு வந்து மெக்கு பின்னாடியே போகிறான். நம்ம ரட்டி வந்து போர்டை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு போகிறான். அப்போ திருப்பியும் அவங்க அங்கிள் வந்து ரட்டிக்கிட்ட நீ ஒரு சர்வெண்ட்டோட பையன் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தீ வந்து ரட்டியோட கையை பிடிச்சி எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது சொல்லி கொடுங்க அப்படின்னு ரட்டியை தனியாக கூட்டிகிட்டு போயிடுறான். ஆனால் அங்கிள் வந்து சும்மா விடுறதில்ல, திருப்பியும் அவன் பின்னாடியே போகலான்னு போகிறாங்க. அப்போ அந்த பிரின்ஸ் வந்து வழி மறிச்சிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. குண்டக்கை வந்து அங்கே காணும். நம்ம குண்டக்கு வந்து மெக்கு கூட பேசிக்கிட்டே ரிச்சால போய்கிட்டு இருக்கான். மெக்கு கிட்ட வந்து குண்டக்கு என்ன கேட்குறான்னா, நீ வந்து எல்லா வேலையுமே பார்க்குறியே, ரிச்சாவும் ஓட்டுற, ஸ்கூல்லேயும் ஒர்க் பண்ணுற, எப்படி அப்படின்னு சொல்லி பேசுகிறான். குண்டக்கு வந்து அவனோட பேரை கேட்குறான். அவனும் மெக்கு அப்படின்னு சொல்லி அவனோட பேரை சொல்கிறான். எனக்கு அந்த ஃப்ரெஞ்சு கிளாஸுக்கு போகிறதுக்கே விருப்பம் கிடையாது, எங்கள் அப்பா தான் என்னை கம்பல் பண்ணாங்க, அதனால தான் நான் இன்றைக்கி கிளாஸுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம மெக்கு கிட்ட பேசுகிறான். எனக்கு வந்து படிக்கிறதுனாலே ரொம்ப பிடிக்கும், ஏன்னா நான் வந்து ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவன், ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது யங் மாஸ்டர் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் என்னை யங் மாஸ்டர் அப்படின்னு கூப்பிடாத, என்னோடய பேர் சொல்லி கூப்பிடு அப்படின்னு நம்ம குண்டக் சொல்கிறான். ஆனால் மெக்கு வந்து எந்த பதிலும் சொல்லாமல் ஒரு இடத்துல நிற்கிறான். குண்டக்கும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த லேடியை வந்து நம்ம கூட கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு நம்ம மெக்கு வந்து குண்டக்கு கிட்ட சொல்கிறான். குண்டக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த பாட்டியை வண்டியில் ஏற்றிடுறான். பாட்டி இறங்க வேண்டிய இடம் வருது. பாட்டியை வந்து ரெண்டு பேரும் இறக்கி விடுறாங்க.
உனக்கு ஏதோ உடம்பு மரத்து போகலையே அப்படின்னு சொல்லி நம்ம குண்டக்கு கிட்ட கேட்டுட்டு மெக்கு வந்து திரும்பி ரிக்ஷாவை எடுக்கிறான். குண்டக்கு அவனோட வீட்டில் இறக்கி விடுறான். குண்டக்கு வந்து அவனுக்கு காசு கொடுக்குறான். வழக்கம் போல் அது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இது கொஞ்சம் அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம மெக்கு கேட்குறான். நீ அந்த வயசான பாட்டிக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணல, அதுக்காகவும் தான், அது மட்டும் இல்லாமல் உன்னோட செலவுக்காகவும் கொஞ்சம் வச்சுக்கோ அப்படின்னு நம்ம குண்டக்கு கொடுக்குறான். மெக்கு வந்து அவனோட பவுச்சை தேடுறான், ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. குண்டக்கு அதை கையில் வச்சுருக்கான். நீ ஒரு தாய் ஃபைட்டர் தானே, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் மெக்கு வந்து இல்லை அப்படின்னு சாதிக்கிறான். எனக்கு தெரியும் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவுச் எடுத்து அவன் வாயில் வச்சுட்டு அவன் வீட்டுக்குள்ளே போயிடுறான்.
இங்கே நம்ம ரட்டி வந்து போர்டை அழிச்சிட்ருக்கான். அப்போ கடைசியாக சாரின்ற ஒரு லெட்டரை மட்டும் அழிக்காமல் இருக்குது. அதை அழிக்கலான்னு வரான். அப்போ நம்ம தீ வந்து கையை பிடிச்சிடுறான். என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரட்டி கேட்குறான். இதில் எழுதியிருக்கிற வேர்டோட அர்த்தம் வந்து ரொம்பவே பெருசு, இதை வந்து நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி டஸ்டரை வாங்குறான். ஆனால் அவன் வந்து க்ளீன் பண்ண விட மாட்டேங்கிறான். இப்படி மாற்றி மாற்றி டஸ்டரை வாங்கி சண்டை போட்டுகிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம தீ வந்து இழுத்துடுறான் ரட்டியை. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அப்படியே சின்ன ஸ்பார்க் வருது. இந்த ஸ்பார்க் எப்போ ஃபயர் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உடனே நம்ம ரட்டி வந்து கொஞ்சம் தள்ளி வந்துடுறான். இதை பார்த்துட்டு நம்ம தீ என்ன சொல்கிறான்னா, எனக்கு செகண்ட் சான்ஸ் கொடுக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ரட்டி என்ன சொல்கிறான்னா, நான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ரட்டிக்கிட்ட ஜாம் வந்து இன்றைக்கி ஒர்க் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறா. நான் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம ரட்டி சொல்கிறான். இருங்க நான் உங்களுக்கு ஜூஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வரேன், உங்களுக்கு கொஞ்சம் ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் அப்படின்னு ஜூஸ் எடுக்கிறதுக்காக போகிறேன். ரட்டி வந்து நல்லாவே தூங்கிடுறான். அப்போ தான் ஜாம் வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு வரா. ரட்டி ரட்டின்னு எழுப்புறான். ஆனால் வந்து ரட்டி எந்திக்கவே மாட்டேங்கிறான். ஜாம் வந்து குய்யை கூப்பிட்டு ரட்டியை வந்து எழுப்ப சொல்லுவாள். குய் கூப்பிட்டுமே ரட்டி வந்து எந்திக்க மாட்டான். குய் வந்து ஜாம் கிட்ட உடனே என்ன சொல்லுவான்னா, ஒரு வேளை செத்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லுவான். ஆனால் ஜாம் வந்து அப்படியெல்லாம் பேசாத, அவங்க சும்மா தூங்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே அங்கே நம்ம தீ வந்து வரான். தீ வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். ரெண்டு பேரும் நடந்ததை சொல்கிறாங்க, எவ்வளோ கூப்பிட்டும் எந்திக்கலை அப்படின்னு. சரின்னு அவன் நெத்தியில் வந்து கையை வச்சு பார்க்குறான். அவனுக்கு ரொம்பவே ஹெவி ஃபீவராக இருக்குது. உடனே தீ வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் நம்ம ரட்டியை தூக்கிட்டு அவனோட ரூமுக்கு போவான். இதை ஜாமும் குய்யும் வந்து தள்ளி நின்று பார்க்குறாங்க. குய் வந்து அவனோட ரெண்டு ஆள்காட்டி விரலையுமே ஒன்றா வச்சுட்டு இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். நம்ம ஜாமும் அப்படி தானோ அப்படின்னு பேசுவா. அப்புறம் குய் வந்து என்ன நினச்சானோ தெரில, அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிடுவான். நம்ம ரட்டிக்கே பாவம் ஹெவி ஃபீவரு, ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசுகிறத மட்டும் விட மாட்டாங்க போல இருக்குது. ரூம்குள்ளே ரட்டிக்கு தீ வந்து டவல் பாத்து கொடுத்துட்ருப்பான். அப்போ நம்ம ரட்டி வந்து மெதுவாக கண்ணு முழிச்சு பார்க்குறான். நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறான். உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால தான் உனக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன் அப்படின்னு நம்ம தீ சொன்னதும் நம்ம ரட்டி வந்து என்னமோ பெரிய ரோசக்கார மாதிரி எனக்கு அந்த ஹெல்ப்பெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீ மேலேயே விழுந்துருவான். நம்ம தீ வந்து மெதுவாக டவல் பார்த்து கொடுத்துட்டே நம்ம ரட்டிக்கிட்ட திருப்பி எனக்கு செகண்ட் சான்ஸ் தரமாட்டியா அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டே இருப்பான்.
இதை கேட்டதும் நம்ம ரட்டி டென்ஷன் ஆகிடுறான். அவன்கிட்ட இருந்து டவலை வாங்கி அவனே துடைக்க ஆரம்பிக்கிறான். ப்ளீஸ் என்னை நம்பு அப்படின்னு சொல்லி திருப்பியும் நம்ம தீ வந்து ரட்டிக்கிட்ட கேட்குறான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடியுது. இதுக்கு ரட்டி என்ன பதில் சொல்ல போகிறான் அப்படிங்கிறது எபிசோட் ஃபோரில் தான் தெரியும். நிறைய பேர் சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்த சப்போர்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய thanks. பாய்.